திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் பொங்குபாளையத்தை சேர்ந்தவர் ஆனந்தன். திமுக பிரமுகரான இவர் விஜயா கார்டன் என்ற பெயரில் வீட்டு மனைகளை விற்பனை செய்கிறார். புரோக்கர் யோகி என்பவரின் மூலமாக பிச்சம்பாளையம், போயம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் வீட்டு மனை வாங்க ஆனந்தன் நிறுவனத்தில் ஒப்பந்தம் செய்தனர். பணத்தை பெற்றுக்கொண்டு வீட்டுமனை வழங்காமல் ஆனந்தன் இழுத்தடிப்பு செய்தார். பாதிக்கப்பட்டோர் பெருமாநல்லூர் போலீஸ் மற்றும் எஸ்பியிடம் புகார் கூறியும் நடவடிக்கை இல்லை. பாதிக்கப்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தூக்கு கயிற்றுடன் இன்று எஸ்பி அலுவலகம் வந்தனர். ஆனந்தன் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர். பணத்தை மீட்டு தராவிட்டால் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக தெரிவித்தனர். விசாரணை நடக்கிறது.
ஈரோடுல ஆனந்துங்கிறவங்க வந்து திருப்பூர்ல ரியல் எஸ்டேட் போட்டிருந்தாங்க, ரங்கா எஸ்டேட் விஜய கார்டன்னு. அவர் எங்ககிட்ட இருந்து பல கோடி ரூபாய் ஏமாத்திட்டாரு. நாங்களும் இப்ப தவணை முறையில பணம் கட்டிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்ப இடத்த எங்களுக்கு வர இடத்த வேறவங்களுக்கு வித்துட்டாரு. இப்ப கேட்டா கரெக்டான பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. நாங்க வீடு வாசல் எல்லாம் அடமானம் வச்சு கொண்டு போய் கட்டணும். யாருக்கு குழந்தைகளுக்கு எந்த வி- பதிலும் சொல்றது இல்ல. நீங்க எங்களுக்கு ஒன்னா எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு பண்ணி கொடுக்கணும். இல்ல நாங்க எல்லாரும் தூக்கல மாட்டி தொங்க போறோம். நீங்க எங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுத்து எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு முடிவு பண்ணி தந்து பணம் வாங்கி கொடுக்கணும். ஓட்டு போட மாட்டோம். நாங்க ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறோம்ப்பா. நாங்க ஏகப்பட்ட பேர்த்த அவன் ஏமாத்திட்டு இருக்கான். எங்க இடத்துல பூரா அவன் வேறவங்களுக்கு வித்துட்டான். நாங்க ஒன்பது ஒவ்வொருத்தரும் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சங்க மாதிரி கட்டியிருக்கோம். கஷ்டப்பட்டு கட்டியிருக்கிறோம். குழந்தைகளை எல்லாம் வச்சு கட்டி இருக்கிறோம். நீங்க எங்களுக்கு ஒரு முடிவு பண்ணி எங்களுக்கு பணம் வந்து ஏற்பாடு பண்ற மாதிரி செஞ்சு கொடுங்க.